யோவான் 8வது அதிகாரம் 29வது வசனம். என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. இயேசு கிறிஸ்து வந்து சொல்கிறாரு, என்னை அனுப்பினவர் என் கூடவே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போ ஆண்டவர் வந்து மத்தேயு 27வது அதிகாரம் 46வது வசனம், மார்க் 15:34வது வசனத்தில் பார்த்தோம்னா, ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த சத்தமிட்டு கூப்பிடுகிறார். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வசனம் வாசித்தோம். அந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் என் பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லைன்னு சொல்கிறார். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீன்னு சொல்கிறார். இந்த வசனம் பைபிளில் எத்தனை தடவை வந்திருக்கு? 3 இடத்துல வந்திருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது பிசாசு வந்து சோதிக்கிறான். பிசாசு சோதிக்கும் போது 40 நாள் உபவாசம் இருந்துட்டு வர்றாரு. வரும்போது பிசாசு வந்து சோதிக்கிறான். உங்களுக்கு ரொம்ப பசியாக இருக்கும், அதனால என்ன பண்ணுங்க, இந்த கல்லுகளை அப்பங்கள் ஆகும்படி சொல்லுங்கள், உடனே அது அப்பம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் பிசாசு, ஆண்டவரே மோட்டிவேஷன் பண்ணுறான். ஆனால் ஏசப்பா சொல்கிறாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி பிசாசுக்கே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார். ஆனால் அவர் ஊழியத்தை முடிக்க போகிற இந்த கடைசி நேரத்தில் இயேசு கிறிஸ்து எத்தனையோ வசனங்களை பேசியிருக்கிறார், எத்தனையோ வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஆனால் நம்ம இந்த நாளில் வந்து இந்த 7 வார்த்தைகளை மாத்திரம் தியானிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான 7 வார்த்தைகள். ஃபஸ்ட்டு மன்னிங்கன்னு சொன்னாங்க, அடுத்து பரதேசியில் இருப்பான்னு சொன்னாங்க, அதோ உன் தாய் அதோ உன் மகன் சொல்லி, இப்போ 4வது வார்த்தை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெமோ மூலியமாக நான் செஞ்சு காட்டுறேன். இவங்க யார்? பிதா. நான் வந்து இயேசு கிறிஸ்து. இந்த நோட்டு இருக்குல்ல, இது வந்து நம்ம செய்கிற பாவம், செய்த பாவம், செய்ய போகிற பாவம், நமக்கு முன்னாடி பிறந்து அவங்க செஞ்ச பாவம், நமக்கு பின்னாடி பிறந்து அவங்க செய்ய போகிற பாவம். இப்போ நான் இந்த நோட்டை இவங்க மூஞ்சிக்கு நேராக வச்சு மறைக்கும் போது நீங்கள் அந்த வசனத்தை சொல்ல போகிறீங்க.
என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்?
ஆமென். நம்மளுடைய பாவம் என்ன பண்ணிருச்சு? பிதாவினுடைய முகத்தை மறைச்சிருச்சு. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த இடத்துல என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன்னா யோவான்ல சொல்கிறாரு, நான் தேவனோடு பிதாவோடு இருக்கிறதுனால அவர் என்னை தனியே இருக்க விடவே இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில் பார்த்தோம்னா நம்மளுடைய பிதா எப்படிப்பட்டவர்னா, சங்கீதம் 22:3 சொல்லியிருக்கு, பாவத்தை பாராத சுத்த கண்ணன், அவர் பரிசுத்தராக இருக்கிறார். பரிசுத்தராக இருக்கிறவர் தன்னோட பிள்ளை மீது ஒரு பாவம் சுமந்திருக்கு. அப்படி இருக்கும்போது கூட தான் பிள்ளையை பார்க்க அவரால் முடியலை. ஏன்னா அந்த பாவம் வந்து அந்த பிள்ளையை வந்து முழுமையாக மூடி இருக்கு. ஆபிரகாம் வந்து ஈசாக்கை பலியிடுறதுக்காண்டி எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு?
மலைக்கு கூட்டிகிட்டு போகிறார். ஆபிரகாமுக்கு தான் தெரியும் ஈசாக்கை நம்ம பலியிட போகிறோன்னு. ஆனால் ஈசாக்குக்கு என்ன பண்ணாது தெரியாது. நம்மளே தான் நம்முடைய தகப்பன் பலியிட போகிறாருன்னு ஈசாக்கு தெரியாது. அவரும் தகப்பனோட சேர்ந்து போகிறாரு. மலையில் போய் பலியிடப்பட போகிற நேரத்தில் தான் ஈசாக்கு தெரியும் நம்ம தான் பலி பொருளாக அந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறக்கும் போதே அவருக்கு தெரியும், இந்த உலகத்தினுடைய சகல பாவத்தையும் நீக்கி சுத்திகரிக்கக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டியாக ஆண்டவர் பிதா வந்து நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அதனால் நம்ம சிலுவையில் மரிக்க போகிறோம் அப்படின்றது யாருக்கு தெரியும்னா ஏசப்பாவுக்கு தெரியும். அவர் மனுஷ உருவத்தில் இருந்ததுனால அவ்வளோ பாடுகளையும் அவ்வளோ துக்கங்களையும் ஏற்றுக்கொண்டவர். கடைசியாக பிதாவை பார்த்து சொல்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீன்னு சொல்கிறார். பேதுரு வந்து ஏசப்பாட்ட சொல்கிறாரு, செத்தாலும் சாவனே வழியா நான் என்ன பண்ண மாட்டேன், உங்களையா மறுதளிக்கவே மாட்டேன்னாரு. அப்போ ஏசப்பா சொன்னார், சேவல் கூவுறதுக்கு முன்னாடி நீ என்ன 3 தரம் மறுதளிப்பேன்னு சொன்னார். அதேமாரி சேவல் கூவுறதுக்கு முன்னாடி 3 தரம் பிதா இயேசு கிறிஸ்துவ எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி மறுதளிச்சார். யூதாஸ் காரியோத்து இயேசு கிறிஸ்துவ முத்தத்தினால காட்டி கொடுத்தார். எத்தனை நாள் அவர் கூடவே போயிருப்பார், எத்தனை நாள் அவரோட வாழ்ந்திருப்பார். 30 வெள்ளி காசுக்கு மேலே ஆண்டவர் இடத்துல கேட்டால் ஆண்டவர் கொடுத்துருப்பார். ஆனால் 30 வெள்ளி காசுக்காண்டி என்ன பண்ணார், இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தார். அதை கூட ஆண்டவர் சகிச்சுக்கிட்டார். பேதுரு மறிச்சதை கூட மறுதளிச்சதை கூட என்ன பண்ணார், ஆண்டவர் வந்து சகிச்சுக்கிட்டார். ஆனால் எப்போ பிதாவினுடைய முகத்தை அவரால் பார்க்க முடியலை அப்படிங்கும்போது தான் அவரால் அதை வந்து என்ன பண்ண முடியலன்னா சகிச்சு கொள்ளவே முடியலை. அதனால தான் அவர் கத்துறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த வசனம் எங்கே இருக்குன்னா சங்கீதம் 22 இருக்குது. இயேசு கிறிஸ்து வந்து தன்னோட சொந்த டயலாக்காக எடுத்து பேசவே இல்லை. அவர் பிசாசுக்கிட்ட பேசும்போதும் வசனத்தை கொண்டு தான் பேசுகிறாரு. சாக போகிற இந்த நேரத்தில் கூட வசனத்தை கொண்டு தான் சொல்கிறாரு. சங்கீதம் 22:1 பார்த்தோன்னா தாவீது சொல்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாக இருக்கிறீர் அப்படின்னு எங்கே சொல்கிறாருன்னா சங்கீதக்காரன் தாவீது 22வது அதிகாரத்தில் சொல்லிட்டார். அந்த அதிகாரம் ஃபுல்லாக நம்ம வாசித்தோம்னா இந்த சிலுவை மரணத்தில் என்னென்ன நடந்துச்சு, அவன் இயேசு கிறிஸ்து வந்து சொல்கிறாங்க, இவர் தான் தேவனுடைய குமாரனாச்சே, சிலுவையிலேருந்து இறங்கி வரட்டும். எவ்வளோ அவரை பழிச்சு பேச முடியுமோ எவ்வளோ பேசுனாங்களோ அது எல்லாமே எங்கே இருக்குன்னா 22வது சங்கீதத்தில் இருக்குது. இந்த வசனத்தை தான் எடுத்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல தேவனை பார்த்து சொல்கிறாரு. இதில் பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி வசனம் இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த பாவமே செய்யலை, ஆனால் அவருக்கு மரணன்ற ஒரு ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அந்த மரணன்ற ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கப்பட்டது காரணம் என்னென்னா நம்மளுடைய பாவம் தான். நம்மளுடைய பாவமும் நம்மளுடைய அக்கிரமமும் அவருக்கு மரணத்தை உண்டு பண்ணுச்சு. நம்ம அநேக நேரத்தில் ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணுறோம், பைபிள் படிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், தனியாக ஜெபம் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுலேருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய பாவம் பிதாவுக்கும் நமக்கும் இடையில மதில் சுவராக என்ன பண்ணுது, நிற்கிது. என்னைக்கு அந்த மதில் சுவர் உடைக்கப்படுதோ அன்னைக்கு நம்முடைய ஜெபத்துக்கு பதில் உண்டு. இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்தப்ப லாசர் மரித்து போயிட்டார். அவர் அழுதார். அழுதுட்டு லாசருவை வெளியே வான்னு சொன்னது என்ன பண்ணார்? எழுந்துச்சு வெளியே வந்தார். ஏன்னா வசனம் சொல்லுது, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். நாயினூர் விதவின் மகன் பாடையை தொட்டார், எழுந்திரிச்சாங்க. மரித்து போன மகளை என்ன பண்ணார்? தபித்தாலே எழுந்திருன்னு சொன்னார், எழுந்திரிச்சாங்க. பிதா கூட இருக்கும்போது அவர் சொன்ன எல்லாத்துக்குமே உடனே உடனே ஆன்சர் கிடச்சிச்சு. ஆனால் எப்போ பிதாவினுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டதோ அந்த நேரத்தில் அவருடைய ஜெபத்தை ஆண்டவரால் கேட்கக்கூட முடியலை. ஏன்னா நம்மளுடைய பாவம் நம்மளுடைய ஜெபத்தை என்ன பண்ணுவோம், ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டுட்டு போக விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கு. அதனால் இந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய பாவங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கழுவுங்க ஆண்டவரேன்னு சொல்லி தாவீது சொல்கிறாரு, ஈசோப்பினால் என்னை கழுவும், அப்பொழுது நான் சுத்தமாவேன்னு சொன்னார். ஆனால் யோவான் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தம் தான் நம்மளை சுத்திகரிக்கும். அதனால் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் போகும்போது ஜெபம் பண்ணி என்னுடைய பாவங்களை நீங்கள் கழுவுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணி அவருடைய சமூகத்துக்கு போனோம்னா நம்மளுடைய பாவங்கள் முழுமையாக கழுவப்பட்டு நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவார். இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து தேவனை நோக்கி பார்த்தார். நம்முடைய பாவத்துக்காக தான் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார், நம்முடைய அக்கிரமத்துக்காக தான் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். இந்த நாளில் நம்மளும் இந்த வார்த்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கும்போது நம்மளுடைய பாவங்களை அவர் மன்னித்து நம்மை அவருடைய பிள்ளையாய் மாற்றுவார்.